வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் தீவிரமடையுமா அல்லது புயலாக மாறுமா, தமிழ்நாட்டிற்கு பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக மழை பொழிவுங்கிறது நமக்கு விட போறதே கிடையாது. மிதமான மழை, கனமழை எல்லாமே உண்டு. ஆனால் மிக கனமழை மற்றும் அதி கனமழை கடலோர மாவட்டங்களில் நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். முதல்ல இந்த தாழ்வு பகுதி எந்த அளவிற்கு நமக்கு தீவிரமாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் புயலாக மாறாமல் வலுவிழந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். நிறைய பேர் இது ஒரு தீவிர புயலாக மாறி கரையை கிடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது புயலாக மாற வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம நேற்றைய தினங்களில் வானிலை அறிக்கையை சொல்லும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு 90 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு போகும்போது தான் அது புயலாக கருதப்படும், அப்படி இல்லைன்னா அது ஒரு புயல் கிடையாது அப்படிங்கிறதை நம்ம பார்த்திருந்தோம். தற்போதைய நிலவரப்படி இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து ஒரிசா கடற்கரை நோக்கி நகர்ந்து, குறிப்பாக ஒரிசா கடற்கரையோர பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு. இதன் காரணமாக தான் ஒரிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா போன்ற மாநிலங்களில் மிக மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகுங்க. ஏன்னா பலரும் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டில் அப்போ அதி கனமழையெல்லாம் வராதா சென்னைக்கு அப்படின்னு. சென்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுலாம் கிடையாது. ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய திசை ஒரிசா கடற்கரை நோக்கி தான் நகருது. இதுவே தமிழ்நாட்டை நோக்கி நகர மாதிரி இருந்ததுன்னா இந்நேரம் நமக்கு ரெட் அலர்ட், அதி கனமழையெல்லாம் பார்த்திருப்போம். இது ஒரிசா நோக்கி நகர்கிறதுனால நமக்கு அந்த பகுதிகளில் தான் அதிக கனமழையானது கிடைக்கும். இப்போ சொன்ன மாநிலங்கள் ஒரிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா போன்ற மாநிலங்கள் கடுமையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அப்போ தமிழ்நாட்டிற்கு என்னங்க பாதிப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது என்று ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுத்துட்டோம். நிச்சயமா இதுக்கான பாதிப்புகள் எதுவும் தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே போலவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை ஒரிசா கடற்கரை நோக்கி நகர்ந்தாச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குமே தவிர மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு கடலோர மாவட்டத்தில் மழை கிடையாது. இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டும் இனி வரும் நாட்களில் தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய அந்த மிதமான மழையை மட்டும் நீங்கள் எதிர்பாருங்க. வரும் நாட்களிலும் இந்த லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிக்கும்.
வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல நம்ம மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதன் காரணமாக இந்த மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னா, மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நம்ம மழையும் பார்க்க முடியுது. ஆனால் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். இப்போ பாருங்க, சில இடங்கள் கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் சாரல் மழை போல அவ்வப்போது இருக்கும். இரவு நேரங்கள், இரவு 9 மணிக்கு பிறகு 9 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை இந்த காலகட்டங்களிலும் நமக்கு அந்த லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை கடலோர மாவட்டத்தில் பார்க்க முடியும். தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமான மழையானது பதிவாகும். சென்னை தொடங்கி குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் லேசானது முதல் மிதமான மழை மற்றும் வானம் ஓரளவு மேகமூட்டம் இப்படிதான் இருக்கும். பகுதியான மழை பொழிவாக தான் இருக்கும். எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாது. கனமழை பெய்யக்கூடிய ஒரே பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மற்றும் கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் விட்டு விட்டு மலை பகுதிகளில் மட்டும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலை பகுதிகளில் மட்டும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதே போல கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய அதி கனமழையின் காரணமாக நமக்கு நீர் திறப்பும் அதிகரிச்சிருக்கு. கடந்த நாட்கள் நம்ம பார்த்தோம், பல இடங்கள் கிட்டத்தட்ட நமக்கு இப்போவே 50,000 கன அடிக்கு மேலே நீர் திறப்புங்கிறது வர ஆரம்பிச்சாச்சு. 50 முதல் 60,000 கன அடி வரைக்கும். அடுத்ததாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 1,00,000 கன அடி நீர் வரைக்கும் திறப்பதற்கான சூழல் நிச்சயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு தீவிரமான கனமழையும் கர்நாடகாவில் பெய்ய போகுது நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கனமழை தீவிரமாகும் போது உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும்.